இன்றைக்கி நம்ம ஈஸி ரெசிபி மதுரை ஸ்பெஷல் முட்டை குழம்பு பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி முட் உப்பு போட்டு தேவையான முட்டைகளை சேர்த்துக்கோங்க. முட்டை நல்லா வேகணும். எனக்கு தேவையான முட்டையை நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு ரெண்டு மிளகா எடுத்துக்கோங்க. வர மிளகா எடுத்திருக்கேன் நான். நீங்கள் பச்சை மிளகா இஷ்டப்பட்டு தான் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, அப்புறம் வந்துட்டு சின்ன துண்டு பட்டை ஒன்று போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு இதிலேயே சேர்த்து அரைச்சிக்கலாம். நட்சத்திர பூ ஒன்று போட்டிருக்கேன் நான். அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு பேஸ்ட்டாக. இதை வந்துட்டு நம்ம தனியாக வச்சுக்கிட்டு இப்போது முட்டை வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். இதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் குழம்புக்கு நல்லா இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு வானிலையை வச்சு அதில் உங்களுக்கு தேவைப்பட்ட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தாளிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறீங்கன்னா எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. நல்லா மிதந்து வர அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன், அதனால் கம்மியாக ஊற்றிக்கிட்டேன். கடுகு உளுந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கடுகு உளுந்து இல்லை இல்லை ஸ்கிப் பண்ணிட்டேன் நான் கடுகு உளுந்தை. வெந்தயம் சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரணும். வந்ததுமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்தால் தான் நமக்கு குழம்பு அழகாக வரும், நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், நல்லா கண்ணாடி ப கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்கள் வெங்காயம். இந்த பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள் வெங்காயம். இப்போ வந்துட்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள், நான் காஷ்மீரி சில்லி சேர்க்குறதால நான் நிறையா சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் இல்லை வேறு எதாவது சேர்க்குறீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். அப்புறம் வந்துட்டு தனியாக இருந்தால் நீங்கள் தனியா பொடி சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் வரலணும். அப்போ தான் பொடியில் இருக்கிற மசாலா வாடையெல்லாம் போகும். இந்த பதத்துக்கு நீங்கள் கிளறினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி தான் மொத்தமே நான் எடுத்திருக்கேன் இந்த குழம்புக்கு. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அந்த மசாலாவோட லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அழகாக வந்துருச்சா? இதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த கலவையை நல்லா கிளறி விடணும். அப்போ தான் நமக்கு தக்காளி நல்லா வேகும். இந்த உடனே கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? தக்காளி கலர் சேஞ்ச் ஆகணும் நல்லா. இதோட புளி தண்ணி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மசாலா வச்சுருந்த கப்பில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை குழம்புக்காக சேர்த்துக்கிறேன். நான் புளி தண்ணி யூஸ் பண்ணலை. குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். அதுக்காக நல்லா வதக்கி விட்டுட்டு தீ கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா வறண்டு வந்தால் தான் நமக்கு குழம்புக்கு நல்லா இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு குழம்பு தண்ணியாக வைக்கல, கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கிறேன். அதனால் மொத்தமே நான் ஒரு கிளாஸ் தண்ணி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஆனால் ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க. இந்த குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அதில் இருக்க பச்சை வடையெல்லாம் போட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்திருக்கு. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இந்த இந்த பதம் பத்தலை, இன்னும் தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் முட்டை சேர்க்க போகிறேன். முட்டையை நீங்கள் கீறி விட்டுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி லைனாக கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு உள்ளே போய் செட் ஆகும் குழம்புக்கு. இது எனக்கு தேவையான முட்டைகளை நான் சேர்த்துக்கிறேன். பேச்சுலர்ஸ் இந்த ரெசிப்பியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்போவும் தேவைப்படலாம். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபி தான். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், முட்டையை நல்லா திருப்பி விட்டுட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம்.
சூப்பர். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. முட்டையும் வந்திருக்கு, குழம்பும் நல்லா கெட்டியாயிடுச்சு. இதோ முட்டை ரெசிபி ரெடி. இதுக்கு மேலே கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கோங்க, இன்னும் மணமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு ரெடி. சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye bye.